இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4 பாதம், கேட்டை 1 2 3 4 பாதமும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப அமைதியான பேர்வழிகள் போல தெரிந்தாலும் கோபம்னு வந்துட்டாங்களா மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் கவலைப்படாம சட்டுன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை இவங்க எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமையும். ராசியிலேயே அதிக அளவு குறும்புத்தனம் மிக்கவங்கன்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெரிய அளவு கஷ்டம் வந்தாலும் கூட அதை அலட்டி கொள்ள மாட்டாங்க. எதையுமே விடாப்பிடியாக நின்று சாதிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பார்ப்பதற்கு ரொம்ப அப்பாவித்தனமாக தான் முகத்தை வச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் தன்னுடையதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாய் ஜலனம் அதிகம் இவங்களுக்கு. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக இருப்பாங்க. இவங்க கிட்ட முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எத்தனை தோல்விகள் வந்தாலும் விடாபிடியாக நின்று அதை ஜெயித்து காட்டக்கூடியவங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு சேமிக்கிற பழக்கம் அதிகமாக இருக்கும். சேமிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம்லாம் செயல்படக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாருடைய பணமாவது இவங்களுடைய கையில் எந்நேரம் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பணம் இல்லை அப்படின்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அதோட கூட இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு சமூக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் அதிகமாக இருக்கும். அதிக ஈடுபாகவே இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அதே போல் தர்மம் செய்யறதுலேயும் கொஞ்சம் ஈடுபாடு இவங்களுக்கு உண்டு. இளமையில கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் நடுத்தர வயதில் நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் வாழ்வாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வ செழிப்பே இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் இவங்களுடைய பேரில் எப்படியாவது ஒரு 40 வயதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேரில் ஒரு சொத்து வாங்கிடுவாங்க. நீங்களும் அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடை தவறாமல் செய்யுங்க. குறிப்பாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வீட்டில் வந்து சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளுக்கு தளிகை போடுவீங்க இல்லையா, அந்த நேரத்தில் பச்சரிசி மாவில் விளக்கு போட்டு தளிகை போடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். சனி பகவானோட தாக்கத்துல இருந்தும் உங்களால் விடுபட முடியும். நம்பிக்கையோடு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். சரி, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெற்றுத்தரும்.
எந்த ஒரு விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்பட்டு அக்கறையோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, சில போட்டிகள்லாம் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு சரியாகும். மனதில் நல்ல ஒரு உற்சாகம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதனால் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்வான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமாக சில எதிரிகள் உங்களை தாக்கக்கூடும், கவனமாக செயல்படுங்க. அரசியல் ரீதியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தாய் வழி உறவுகிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். பெண்களுக்கு எந்த ஒரு செயலில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்கனாலும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதோட கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவங்களுடைய பிரச்சனையெல்லாம் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். நான் சரி பண்ணுறேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போக வேண்டாம். கவனமாக செயல்படுங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேகத்தோடு விவேகமும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எதுலேயுமே உற்சாகம்தான். எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் உள்ள ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வேலை பளு கொஞ்சம் குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக ஊழியர்கள்கிட்ட நல்ல ஒரு நட்புறவு உண்டாகும். அதன் மூலியமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே அந்த இருந்த மன வருத்தம், தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து வெளியில் காட்டியிருக்க மாட்டீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெளியில் காட்டியிருப்பீங்க. அந்த பிரச்சனையும் சரியாயிரும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர்ற மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதோடு கூட இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு படாத பாடு பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அதோடு கூட அடுத்தவங்களுடைய வேலைக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக்க வேண்டாம். கவனமாக செயல்படுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பாடங்களை படிக்கிறதுல கூட தீவிர கவனத்தோடு செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய யோகமும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் வரும். விளையாட்டுலையும் கூட கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் அதை நீங்கள் தைரியமாக ஹேண்டில் பண்ணி சரி செஞ்சிருவீங்க. உங்களுடைய புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஒரு சில முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதை கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயே அதை சரி பண்ண முடியும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எடுக்கிற காரியம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமைய முருகப்பெருமானை வழிபடுங்க. ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் முருகப்பெருமானை வழிபடுங்க. அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை தவறாமல் செய்யுங்க. சனிக்கிழமையில விரதம் இருந்து தளிகை போட மறந்துடாதீங்க. அதோட கூட பச்சரிசி மாவில் விளக்கு போட மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், சுப பலன்கள் கிடைக்கணும், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 13, 14, 15ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.